வணக்கம் அன்பு உள்ளங்களே, இந்த பதிவில் ஜென்ம நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா நீங்கள்? இந்த பதிவு உங்களுக்கானது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் சுறுசுறுப்பான மனநிலையை கொண்டவராய் இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு பிரதிபலன் எதிர்பாராமல் உதவும் எண்ணம் கொண்டவர். உடல் ஆரோக்கியத்தை பேணுவதில் மிகுந்த கவனம் செலுத்துவீர்கள். மிகுந்த ஜாக்கிரதை உணர்வோடு செயல்படுவீர்கள். சிக்கனத்தில் அதிக நாட்டம் கொண்டிருப்பீர்கள். சோல் சாதரியர், அகங்காரம் உடையவர், பரந்த தோள்களை உடையவர், சிக்கனமுடையவர், நீண்ட வழி நடப்பவர், கடுமையாக பேசுபவர், கள்ளன், மலர் போன்ற கையை உடையவர், அறிவாளி, பொய் பேச மாட்டார், பித்த தேகம் உடையவர், கல்வியில் ஊக்கம் கொண்டவர்கள், பேச்சு திறமை கொண்டவர்களாக இருப்பர். ஊர் சுற்றும் சுபாவமும் இயல்பும் ஆடம்பர குணமும் கொண்டிருப்பர். மனதில் உள்ளதை வெளிப்படையாகச் சொல்ல விரும்பமாட்டார்கள். பிறரை நன்கு அறிந்து கொள்ளும் ஆற்றல் இவர்களுக்கு இருக்கும். நன்றியுணர்வுடன் உதவி செய்தவர்களை போற்றும் குணம் இருக்கும். புனர்பூசம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் பருமனான உடல் உள்ளவர். பிலுக்கன், போக்கி, செவிடன், காமி, பன்றி மயிர் போலும் உரோமம் உள்ளவர். புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பித்தம் சேர்ந்த உஷ்ண தேகம் உடையவர். சோம்பேறி, ஆசாரம் இல்லாதவர், தூக்கம் உடையவர். புனர்பூசம் 3 பாதத்தில் பிறந்தவர்கள் குஷ்டரோகி, சாது, அலைச்சல் உள்ளவர், காவியம் அறியாதவர், பல்வியாதி உள்ளவர், நீண்ட ஆயுள் உள்ளவர். புனர்பூசம் நான்காம் பாதத்தில பிறந்தவர்கள் நல்ல செயல்கள் செய்பவர், குள்ளமாக இருப்பவர், நல்ல அழகுடையவர், பார்வை லட்சணம் அறிபவர். அன்பு உள்ளங்களே, மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.